இந்த பில்டிங்கை மட்டும் முருகையா அந்த குலாமத்து வைரவர்
ஏற்பாடு செய்தாங்க.
ஏற்பாடு பண்ணால் எங்களுக்கு
அண்ணா, நாங்கள் NewJaffna.comலேருந்து வரோம்.
ஆம்.
நீங்கள் வந்து என்னத்தில் உறுப்பினராக இருக்கிறீங்க?
ஸ்டார் விளையாட்டு கிளப் உறுப்பினராக இருக்கிறேன்.
உங்களோட வந்து எந்த இது இடம், உங்களோட சொல் இடத்தை சொல்.
பிசிசி மாவட்டம் தெற்கு தெல்லிப்பளை.
ஓ, ஸ்டார் விளையாட்டு கழக தலைவரா?
ஓ,
ஆ, ரைட். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது உங்களோட விளையாட்டு கழகத்துக்கு?
எங்கண்ட 22 வருஷமாக இல்லாமல் எங்கண்ட ஊரில் இப்போ மூழ்கி குடியேற்றமாக அமர்ந்திருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு ஏற்ற விளையாட்டு மைதானம் இல்லை.
ஆ
மற்ற விளையாட்டு உபகரணங்கள் எதுவுமே ஒரு தரம் தரவில்லை.
ஆ
தந்தால் நாங்கள் நியாயமான இளைஞர்கள் இருக்கிறோம், ஆர்வமாக இருக்கிறோம்.
ம்
தந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ மற்றது உங்களுக்கு இப்போ மைதானம் உங்களுக்கு இருக்கிறதா?
மைதானமும் இல்லை, எங்களுக்கு மைதானமும்
நிரந்தரமான ஒரு மைதானம் ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறோம். நிரந்தரமான மைதானம், விளையாட்டு உபகரணம் எதிர்பார்க்குறோம்.
ஓ ஓ, இங்கே வந்து இப்போ காணிகள் வந்து இப்போ அரசாங்க காணி அப்படியான காணிகள் ஏதாவது இருக்கா?
சொந்தமான காணிகள் இருந்தோமா
ஓ, கோவில் காணி இருக்குது.
ஆ, காணி இருந்தால் இப்போ அதை உங்களுக்கு மைதானமாக ஒதுக்கி தந்தால் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
பெரிய பெரிய உதவியாக இருக்கும் உங்களுக்கு உதவி தந்தீங்கன்னா.
அந்த இளைஞர்களின் உடல் வலு அதில்
ஆ மற்றது இப்போ
ஓ, நாங்கள் நியாயமான இளைஞர்கள் சும்மா சோம்பேறியாக இருக்கும். பின்னேரத்தில் விளையாட இடம் இல்லை.
ஆ
வெளியிடங்களில் போய் சில விளையாடி போட்டு வரோம்.
மற்ற என்ன தேவைகள் உங்களுக்கு இருக்குது இப்போ இங்கே உங்களுக்கு தேவையான ஏதாவது?
நாங்களும் விளையாட்டு உபகரணங்களும் மற்றது மைதானம் அமைச்சு தந்தால் அதே பெரிய உதவியாக இருக்கும் விளையாட்டு கழகத்துக்கு.
ஆ விளையாட்டு கழகத்தை இதுக்கு முன்ன என்ன என்ன விளையாட்டுகள் உங்களோட?
எங்களோட கழகத்துக்கு ஒரு பில்டிங் தந்தாலும் நாங்கள் அதை
ஸ்டார் விளையாட்டு கழகம்லேருந்து கன இடங்களில் கிரிக்கெட்டில் நல்ல ஆர்வமான ஆட்கள் இருக்கிறோம். வாலிபால், ஃபுட்பால் எல்லாத்துலேயும் எல்லா சிறந்த வீரர்கள் இருக்கணும் இங்கே.
ஆ ம்
தாக்கி தாக்கி
மற்ற வெளியிடங்களில் போய் கணக்கு கப்பல் எடுத்து சாம்பியன் எடுத்து நல்ல ஆர்வமான ஊர் விளையாட்டு எல்லா இடமும் ஒரு இடமே தோற்று வந்து இதுவரையும் இல்லை.
ஆ சாம்பியன் எல்லாம் எடுத்திருக்கணும். ஆ
இவ்வளோ பிரதேச பிரிவில் நாங்களும் ஒரு
அந்த விசிசியில் ஸ்டார் விளையாட்டு கழகம் இதுவரையும் தோத்துட்டு வந்தது வரலாற்றுலேயே இல்லை. இன்னும் இனி இனி என்ன வரைக்கும் இவ்வளோ காலம் அப்படி சிறப்பாக நடந்திருக்கு,
ஆ இதுக்கான உங்களுக்கு போதிய அந்த இதுகள் நிதிகள் ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
ஒன்றும் இல்லை.
Right, okay. இதை நாங்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா உங்களுக்கு?
இது விளையாட்டுத்துறைக்கு எங்களுக்கு இவ்வளோ முக்கியமான இவ்வளவுமே இல்லை.
இதை
ஆ
இதை செய்திருந்தாலே பெரிய உதவி எங்களுக்கு.
செய்தாலே பெரிய
புற நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
ரைட், ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஜன்னல்கள் மற்றது கம்பிகளை எல்லாம் இழுத்து கொண்டு போய் அந்த மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வேதனைகளை உண்டாக்கி இருக்கிறோம். இப்படியான சமூக உதவிகளும் அங்கே அந்த
அண்ணா, நாங்கள் NewJaffna.comலேருந்து வரோம். உங்களோட கிராமத்துக்கு என்னென்ன தேவை இப்போ? உங்களோட என்ன தேவை உங்களுக்கு?
முக்கியம் இப்போ கரண்ட் வசதி, கரண்ட் வசதி தேவை.
ஆ
மற்றது தண்ணி வசதி குறைவாக இருக்குது.
ஆ ஆ
கிணறுகள் இதுகள் குழாய் கிணறு வசதி அப்படி செய்து தந்தால் உதவியாக இருக்கும்.
ஆ முக்கியமாக இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் இந்தியாவில் விட்டு மீளக்கூடிய?
இப்போ 2 வருஷம்.
2 வருஷம் ஆயிட்டுது. இது வரைக்கும் கரண்ட் வசதி என்று ஒன்றும் உங்கள்
ஓ, கரண்ட் ஒன்றும் இல்லை. ரோடு இப்போ தான் அந்த ஜப்பான் நிதி உதவியோட இப்போ கிரவல் போட்டு வேலை நடந்து கொண்டு இருக்குதோ.
வேலை நடந்து கொண்டிருக்கோம்.
தார் ரோட்டு வேணும்.
இப்போ
வேற எங்களுக்கு தார் ரோட்டு தேவை. இப்போ மழை காலங்களில் வந்து போயிடா சரியான சிரமம்.
இப்போ வேறு என்ன உங்களுக்கு தேவை இருக்கு?
வேறு எப்படியே கூடுதலான அந்த படிப்பு அது அது அந்த கொஞ்சம்
பிள்ளைகளை படிப்பு பள்ளி பிள்ளைகள் போகிறதுக்கு வசதி குறைவாக இருக்கா இங்கே?
வசதி குறைவு, கஷ்டம் கூடுதலான பின்தங்கின இடம்.
இப்போ மக்களால் ஒன்றுமே அந்த செய்யலாமல் இருக்குது, அவ்வளோ.
ஓ, அவ்வளோ.
பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இடங்கள், சிறுவர் பாடசாலைகள் அப்படியான உங்களுக்கு தேவைகளும் இருக்கா?
ஓ, சிறுவர் பாடசாலை முக்கியம் தேவை. தூரத்தான் போகிறது இப்போ பிள்ளைகள் எல்லாம்.
ஆ முந்தி இங்கே இருந்ததா கிராமத்தில்?
ஓ, இருந்தது. வேற இப்படி
மற்ற கரண்ட் வசதி உங்களுக்கு முக்கியமாக தேவை.
முக்கியம் தேவை.
ரைட், ஓகே, நன்றி. சரி, சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம். நீங்கள் மாதர் சங்கத்தில் தலை.
தலைவியாக இருக்கிறேன்.
ஓ, உங்களோட மாதர் சங்கத்துக்கு என்னென்ன உதவிகள் தேவை இருக்குது?
இப்போதான் நாங்கள் இதன் இருக்கு. எங்களுக்கு இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
ஓ
உதவிகள் எங்களுக்கு நிறைய தேவையாக இருக்குது.
ஓ
பெண்கள் தலைமை தாங்கிற குடும்பம் எல்லாம் இங்கே இருக்குது.
ஓ
இப்போ பார்க்குறீங்க, ரோட்டு வேலைக்கெல்லாம் வந்து இப்படி எல்லாம் செய்யணும். எங்களுக்கு எங்களோட உதவிக்கு நிறைய ஊருக்கு நிறைய தேவை இருக்குது.
ஓ தேவை.
அதுலேயும் பெண்களுக்குன்ற தேவையால் நிறுவனங்களோ வேறு அரச சார்பற்ற நிறுவனம், அரசு நிறுவனம் எதிர்பார்க்குறோம்.
ஓ சார்பற்ற நிறுவனம் அதில் எந்த உதவிகளை எதிர்பார்க்குறீங்க உங்களோட மாதர் சங்கம்?
ஓ
மாதர் சங்கம் இப்போ இது வரைக்கும் முந்தி மாதர் சங்கம் இருந்தது தான் இங்கே. அதுக்கு பில்டிங் இல்லை என்று அந்த
ஓ எங்களோட ஊருக்கு இருந்தது. ஓ, பில்டிங் இல்லை, எங்களுக்கு கொண்டு வேணும். அதுக்கான ஒரு பில்டிங் கொண்டு தந்தால் நல்லா இருக்கும்.
மற்றது கரண்ட் வசதியும் உங்களுக்கு முக்கியமாக இந்த மாதர் சங்கத்துக்கு முக்கியமாக தையல் பயிற்சிகள் என்றால் கரண்ட் வசதிகள் தேவை உங்களுக்கு.
கரண்ட் வசதி இல்லை, தையல் தேவையோ அது தேவை.
வேறு என்ன உங்களோட லோன் சம்மந்தமானது?
லோன் சம்பந்தமான தந்தால் அவை அவை ஒவ்வொரு சுய தொழில்கள் செய்து கொள்ளுவினம் தானே.
ஆ
அதால் இன்னும் நிறைய வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் என்று சொல்லிக்குள்ள வேளாள செய்யக்கூடிய தொழில்களுக்கு மூலதனம் இல்லாமலும் இருக்கும்.
ஆ ஆ
அப்போ அதால் எங்களுக்கு லோன் தந்து ஏதாவது உதவிகள் செய்தால் நல்ல சந்தோஷமா இருக்கும்.
ஆ. மற்றது இப்போ உங்களோட மாதர் சங்கத்தில் என்னென்ன நீங்கள் இப்போ தையல் பயிற்சி வேறு என்னென்ன இருக்கு?
தையல், மேக்கப், மற்றது மிக்சர், அப்படி அந்த சுய தொழில் தெரிஞ்சவே நிறைய பேர் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
இப்போ அவர் தொழிலுக்கு ஊக்குவிப்பாக இருக்கு நீங்கள் தந்தா.
ஆ சரி, அவைகளுக்கு ஊக்குவிப்பாக இருக்குமென்னு சொல்லுங்க. ஆ right, okay. மற்றது உங்களோட அந்த மாதர் சங்கத்துக்கு வேறு எது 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 எதிர்பார்க்குறீங்க? இப்போ தையலுக்கு ஏதாவது மிஷின்?
ஓ, மிஷின் தந்தா இப்போ அவ எல்லார் டைம் இல்லை தானே வசதிகள்.
ஆ
அப்படி அன்னைக்குள்ள மிஷின், அதுக்கு தேவையான சாமான்கள், தளவாடங்கள் அப்படி தந்து ஒரு நிறுவனமோ என்னண்ட வந்து அதை தந்தா செயற்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கு.
ஆ சந்தமும் இருக்கு. எத்தனை உறுப்பினர்கள் இப்போ உங்களோட மாதர் சங்கத்தில் இருக்கு?
எங்களோட இதில் உறுப்பினர்களாக 10 பேர் இருக்கிறோம்.
ஆ
அதை விட இப்போ 30 பேருக்கிட்ட
ஆ இப்போ சேர்ந்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க.
ஓ
இன்னும் 10 பேர் 15 பேர் சேர இருக்கு.
சேர இருக்கணும் என்ன.
ஆ வேறு என்ன இப்போ உங்களோட ரோட் வசதி எல்லாம்?
ஓ, ரோட் வசதி இல்லை, இப்போதான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
டேர் போட்டு தர்றான்னு சொல்லி சொல்லி இருக்குது.
ம்
போக்குவரத்து குறைவு தானே, கரண்ட்டும் குறைவு, அதால சனம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
குறைவாக இருக்கு.
இப்போ அது வந்த உடனே ஒரு மிச்ச சனம் எல்லாம் வந்துடுவினோம்.
சரி, ஓகே.
சரி, நன்றி.